ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாடுகளைச் சேர்ந்த செல்வந்தர்கள் தங்கள் ஆடம்பரமான வாழ்க்கை முறைக்கு பெயர் பெற்றவர்கள். வெளிநாட்டு விலங்குகளை செல்ல பிராணிகளாக வைத்திருப்பது சாதாரணமான ஒன்று. பொழுதுபோக்கின் மீது அதிக ஆர்வம் கொண்ட அவர்கள் பருந்து, வேட்டை நாய்கள், குதிரை உள்ளிட்ட பல விலங்குகளை வளர்க்கின்றனர். அந்த வகையில் தான் செல்லமாக வளர்க்கும் பருந்தை அதன் உரிமையாளரான துபாயைச் சேர்ந்த ஒருவர் வெளிநாடுகளுக்கு அழைத்து செல்கிறார். அந்த பருந்தும் அவருடன் விமானத்தில் பயணம் செய்கிறது. இது தொடர்பான வீடியோ ஒன்று இப்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது.
Excuse me. Hello.
Yes.
How you going? Can I ask you about your falcon?
Yeah, yeah.
Is he is he flying?
<laughs> Yeah, of course it's, it's flying.
அதில் ஃபால்கன் பாஸ்போர்ட் என்று எழுதியிருந்தது. ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த இந்த ஆண் பருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் தகுதி உடையது என்று அந்த ஐக்கிய அரபு அமீரக பாஸ்போர்ட்டில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனை அந்த விமான பயணி ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றார்.